ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆப்பனன்ட் டீம் நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. நாலு பேருமே உட்காந்து உட்காந்து எந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா பண்ணுன்னு தெரியாமல் சரி நம்மளும் உட்காந்து எந்திச்சு பார்ப்போம், அடித்தாங்கன்னா நம்மளும் அடிச்சிடலான்னு நினச்சா எல்லாமே தமிழ் பிளேயரு ஆப்பனன்ட் டீம் எல்லாருமே.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
யார் பெத்த பிள்ளைய நமக்காண்டி சொல்லலாம் விழுந்து சாவுறாங்க, நல்லா இருப்பா போடா அப்படின்னு சுற்றி சுற்றி வந்து எப்படியாச்சும் இவங்களை என்ன பண்ணலான்னு தெரியாமல் ஒரு வழியாக மேலே ஏறி போய் ஏதாச்சும் சம்பவம் பண்ணி விட்டலான்னு பார்த்தா நம்ம பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி வரட்டும், கடைசி வரைக்கும் என்ன தான் செய்கிறாங்கன்னு பார்ப்போம். பார்த்துக்கிட்டே இருந்தா ஒருத்தன் எமோட் போட ஆரம்பிச்சிட்டான். சரி நம்மளும் நம்மக்கிட்ட தான் இருக்க எமோட்டு நம்மளும் போடுவோம்.
எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? சொல்லு, யாருக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
நட்புக்காக. மக்களே, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.